பண்ணணும்.
நீ என்ன பண்ற, இது மாதிரி கல்யாணம் ஆகிறத பார்த்து புடிச்சுக்கோ, எந்த செலவும் கிடையாது.
நீங்க சொல்ற யோசனை கரெக்டா தான் இருக்குது. இவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்களா?
கேட்டு பாரு.
யோ, என்ன பேசுற?
நீ கம்முனு.
எனக்கு ஓகே, உங்களுக்கு சம்மதமா?
ஏன்டா அரை வைக்கணும் மாட்டியா? என்ன பத்தி என்ன கேள்வி கேக்குற?
அம்மா, என்ன அடிக்கிறாங்க?
அந்த வீட்டுல இதே மாதிரி இருக்கிறாங்க, போய் கேளு, ஒர்க் அவுட் ஆகிடும்.
டேய் மவனா, நீ சொல்றது கரெக்டா. 10 வீடு ஏறினா ஒண்ணு கச்சிருண்டா மவனா.
அப்ப ஏன் வாழ்க்கை?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. என் பையன் நல்ல வாழ்க்கையா அனுப்பிச்சிருவான்.
கரெக்டான அம்மா, போய் பையனை கூட்டு பையன் வீடு விடா நல்ல வாய்க்கு அமைச்சு கொடுத்துருங்க.
வாடா, உனக்கு நல்ல வாழ்க்கையா நான் அனுப்பிச்சு விடுறேன்.
டேய் பாபு,
நான் வேற பொண்ணை பாத்துக்கிறேன்.
டேய்
நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான்.
என்ன நான் லுக்கு அங்க?
சித்திரா சிட்டி.
என்ன மாமா இப்படி பண்ணி விட்ட?
உன் அழுத்தமா படம் ரிலீஸ் ஆகிக்குதான், வரைய போய் பார்த்துட்டு வரலாம். அப்படியே மூஞ்சி மேல விடுவேன், கம்முனுடா.
தங்கச்சி, உன் மாமா நடவடிக்கை சரியில்லை, அவர் கூட பேசாத.
இவகிட்ட பேசாதம்மா, பரண்ட துண்டுருவா.
நான் 4 வருஷமா லவ் பண்ணேன், பாபு என்னை விட்டுட்டு போயிட்டான் மாமா.
அவன் போட்ட விடுமா, மாமா இருக்கிறான், நீ அம்மா கவலைப்படுற?
நான் ராஜேஷ்க்கு போன் பண்ணி அவனுக்கு ப்ரொபோஸ் பண்ணிக்கிறேன். நான் வரேன்.
ஐயோ எல்லாம் போச்சே.
மாப்பிள்ளை கட்டிக்கு
உன்னை அடிக்கிற கம்யூனிட்டி போய் அடாய்.
என்னம்மா இந்த ஆள் இப்படி பண்ணி கிடக்குறான்?
அது விட்றா. ஐயோ, நாடகம் போட்டுப்பா, நான் போறேன்.
ஐயா, வெறும் நாடகம் பைத்தியம் பழுக்குது வித்யா. கட் பண்ணி இந்த பேரண்ட்டை விட்டு போகுது போயிரு. சரி, நம்மளாச்சும் கட் பண்ணுவோம்.